Praise the Lord. Praise the Lord. மரியே வாழ்க. இயேசுவே வாரும், பரிசுத்த ஆவியானவரே வாரும், அம்மா மரியே வாரும். நான் உங்கள்கிட்ட ஒரு நிகழ்ச்சியை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு அப்படியே உள்ள ஜபத்துக்குள்ளே போகலான் இருக்கிறேன். ஒரு நடந்த நிகழ்வு இது, வந்து கதை கிடையாது, கற்பனை கதை கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் அமெரிக்காவில் நார்த்து கரோலினா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டில் ஒருத்தர் ஒரு பழைய வீட்டை வாங்கி ரெனோவேட் பண்ணி குடி போகிறதுக்காக வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த வீட்டை விற்றுட்டு, பழைய வீட்டை விற்றுட்டு போனவர் வந்து ஒரு ஷெல்ஃபில் ஒரு டைரியை மிஸ் பண்ணி வச்சுட்டு போயிடுறாரு. இந்த வீட்டை புதுசாக வாங்கினவர் ஒரு க்யூரியாசிட்டியில் அந்த டைரியை எடுத்து என்னன்னு பார்க்குறாரு. உள்ளுக்க வந்து ஒரு நிகழ்வு இருக்குது. அந்த டைரி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷத்து டைரி, ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷத்து டைரி உள்ளே பரட்டிட்டு வராரு. மார்ச் இருபத்தி நாலாம் தேதி அந்த டைரியில் ஒரு நிகழ்வு வந்து எழுதப்பட்டிருக்கு. அது ஆரம்பிக்கிறது இப்படி தான் ஆரம்பிக்குது. Thirty years before on this very same day அப்படின்னு ஆரம்பிக்குது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே நாள் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி நடந்த ஒரு நிகழ்வை எழுத ஆரம்பிக்கிறார் அவர். அது ரொம்ப டீட்டெயில்டாக இன்ச் பை இன்ச்சாக அதில் வந்து எழுதப்பட்டிருக்கும். அவ்வளோ டைம் நம்ம சொன்னோன்னா டைம் பார்த்தா, அதனால் அதில் என்ன எழுத இருந்துச்சு, என்ன நிகழ்வு நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்டாக ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லிடுறேன். ஒரு அப்பாவும் பையனும் ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னாக்கும் அவர் வந்து ஒரு சிங்கிள் ஃபாதர். அவங்க ஆஃப்ரிக்கோ அமெரிக்கன், ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒரு அமெரிக்கன். அவர் நல்லா வாட்டசாட்டமாக இருக்கிறவர். அவர் மைன்ஸில் வேலை செய்கிற அப்பா. பையன் சின்ன பையன், எட்டு வயசு பையன். இவர் வேலையின் நிமித்தமாக வேற ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு ஸ்டேட்டில் வேலை செய்கிறாரு. இந்த பையனை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக ஒரு போர்டிங் ஸ்கூலில் தங்க வச்சுட்டு போயிருக்காங்க. போர்டிங் ஸ்கூல்னாக்கும் அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல் அது, அல்லது சிங்கிள் ஃபாதர் அல்லது சிங்கிள் மதர் உள்ள, சிங்கிள் பேரண்ட் உள்ள பிள்ளைங்க படிக்கிற ஒரு ஸ்கூல். ஸோ அங்கே பிள்ளைய விட்டுட்டு போகிறாரு. ரொம்ப ரேராக தான் அவரால் பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் ஒரு அடிமைத்தன வேலை மாதிரி தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் லீவ் லீவ்லாம் அவர் கிடைக்காது. ரொம்ப லாங் பேக் வந்து அப்பாவும் பையனை மீட் பண்ணிக்கிறாங்க. அன்றைக்கி ஆக்சுவலாக அந்த பையனோட பர்த்டே, அதுக்காக அப்பா எப்படியோ லீவு கேட்டு வந்திருக்கிறார். ரெண்டு பேரும் அந்த பையனை கூட்டிகிட்டு அந்த அப்பா வந்து அந்த பையனுக்கு எதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டோருக்கு போகிறாரு. கூட்டிகிட்டு போகும்போது அந்த ஸ்டோரில் வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து போட்டிருக்குது, don't touch any thing அப்படின்னு போட்டு, எதையுமே தொடக்கூடாதுன்னு போட்டிருக்கு. எதையாவது நீங்கள் உடச்சிட்டிங்கனாக்கும் அதுக்குரிய ப்ரைஸை நீங்கள் தான் பே பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இந்த அப்பா நின்று அந்த சைன் போர்டை படிக்கிறாரு. படிச்சுட்டு அந்த பையன்கிட்ட திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ரொம்ப கவனமாக இருக்கணும், எதையும் தொடக்கூடாது, உடச்சிட்டாக்க நம்மள்ட்ட காசு வாங்குவாங்க, எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் அப்பா அவருக்கா சொல்கிறாரு. எல்லாம் கேட்டுட்டு போகிறாங்க. இந்த பையன் அப்பாவோட கையை பிடிச்சிருக்கிறான். இந்த நிகழ்வோட ஒவ்வொரு டீட்டெயில், நுணுக்கமான டீட்டெயில் நீங்கள் நல்லா கேட்டுக்கங்க.
ஆக்சுவலாக இந்த நிகழ்வை ஏன் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாக்கும் ரெண்டு நிகழ் ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று வந்து இது வந்து கதை கிடையாது, நடந்த நிகழ்ச்சி. ரெண்டாவது முக்கியமான நிகழ்வு காரணம் வந்து இதே டிட்டோ சேம் ஸ்டோரி நம்ம ஒவ்வொருத்தர் லைஃப்லேயும் நடந்திருக்கு. அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க நினைக்கிறேன். அது எப்படி எவனோ ஒரு லைஃப்பில், எவனோ ஒருத்தனோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு நாட்டில் நடந்து எனக்கு நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிற வேண்டாம். End of the story, story முடியும் போது உங்களுக்கே அது தெரியும், இதே சேம் நிகழ்ச்சி நம்ம ஒருத்தர் லைஃப்லேயும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த அப்பா வந்து அங்கே உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த பையனுக்கு திருப்பி ஒருக்கா சொல்லி கடைக்குள்ளே போகிறாங்க. பெரிய மால் அது. இப்போ வந்து இந்த பையன் அப்பாவோட கையை பிடிச்சிக்கிட்டு போயிட்டுருக்கிறான். அப்படி ரொம்ப போயிட்டுருக்குறாங்க. கொஞ்ச தூரத்தில் அந்த பையன் வந்து அப்பா கையை விட்டுட்டு அப்படியே அப்பா பார்வையிலே ஓடிட்டு இருக்கிறான். திடீர்னு ஒரு சவுண்டு டம்முன்னு ஏதோ ஒரு பொருள் உளுந்து சுக்கு சுக்கா நொறுங்கிருது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்க நிதானிக்கிறதுக்குள்ள அந்த ஃப்ளோர் மேனேஜர் சூப்பர்வைசர் வந்துடுறாரு. பையனோட ஷோல்டரை பிடிச்சி நிறுத்திடுறாரு. அந்த டைரியில் அவர் அதை எப்படி எழுதியிருக்கிறாருனாக்கும், அதை எழுதுறது அவர் முப்பது வருஷம் கழிச்சு தான் அதை எழுதியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷத்து டைரியில் எழுதப்பட்டிருக்கு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே நாளில் நடந்தது அப்படின்னு அவர் எழுதுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நடந்த நிகழ்வு இது. இந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறாருனாக்கும், I can still feel the grip of that strong hold அப்படிங்கிறார். அப்படின்னா என்னன்னாக்கும், இப்போ அதை நான் நினச்சி பார்த்தா கூட அந்த கையை எவ்வளோ ஸ்ட்ராங்காக என்னை கிரிப்பாக பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறது வந்து அந்த ஃபியரையும் அந்த ஷிவர்னஸையும் என்னால் உணர முடியுதுங்கிறார். அப்படி ஒரு புடி பிடிச்சி அவர் அந்த ஃப்ளோர் மேனேஜர் நிறுத்திடுறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ளோர் மேனேஜர் அந்த சைன் போர்டை கையை காமிக்கிறார். அதில் எழுதியிருக்கு, எதையும் தொடாதீங்க, எதையா உடச்சிட்டிங்கன்னா நீங்கள் பே பண்ணணுன்ட்டு. அப்படியே ஆடி போய் கூனி குறுகி நிற்கிறாரு. நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படிங்கிற அதிகாரமும் அந்த திமிரும் அந்த மேனேஜர் பார்வையில் தெரியுது. ரெண்டாவது அவர் பிடிச்ச அந்த பையனை பிடிச்சி நிறுத்தியிருக்க அந்த புடி ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு, வேற வழியே இல்லை. எதுவும் அந்த இடத்துல வேற எந்த பேச்சுமே நடக்கலை, எந்த கான்வர்சேஷனுமே இல்லை. அவர் சைன் போர்டை காமிக்கிறார், இவர் புரிஞ்சுட்டார், வேற வழியே இல்லை, பே பண்ணி தான் ஆகணும். அவர் லெஃப்ட் பேண்ட் பாக்கெட்லேருந்து பைசா எடுக்கிறாரு, ரைட் ஹேண்ட் பேண்ட்லேருந்து எடுக்கிறாரு, சட்டை பாக்கெட்லேருந்து எடுக்கிறாரு. அவர்கிட்ட இருந்த எல்லா காசையும் எடுத்து போட்டு அதை காம்பன்சேட் பண்ணுறார், கொடுத்து முடிக்கிறார். அவர்கிட்ட எல்லாம் முடிஞ்சது, நத்திங், ஒரு பைசா கூட மிச்சம் இல்லை அவர்கிட்ட. அந்த பையன் தலை குனிஞ்சு நிற்கிறான். இவங்க அப்பாவும் அவமானத்தில் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து பயங்கர கோபம், ஒரு விரக்தி, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன். நம்ம இவ்வளோ சொல்லியும் நம்ம பேச்ச மீறிட்டான், அந்த கோபம் எல்லாமே ஒரு எல்லா உணர்வுகளும் சேர்ந்து பண்டில் அவரை அரிச்சுக்கிட்டு இருக்குது அந்த அப்பாவுக்கு. அப்போ மைல்டாக ரொம்ப மீக்காக ஒரு சவுண்டு கேட்குது, I am sorry. தலை குனிஞ்சிருக்கு. அப்பா பார்க்குறாரு, ரெண்டு கண்ணீர் துளி உழுவுது கீழே. டோட்டல் சீனுமே அப்படியே மாறுது. அப்பாவோட கோவம்லாம் ஸ்டோர் மேனேஜர் மேலே அப்படியே திரும்புது. ஆல்ரெடி அவர் கோவமாக ரொம்ப ஃபியூரியஸாக இருக்கிறார். நான் தான் உன் பே பண்ணெல்லாம் பே பண்ணிட்டேன், எடு கையை என் புள்ள மேலே இருந்துன்னு சொல்கிறார் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்போ அந்த பையன் அதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறான், அந்த அப்பா கண்ணில் உள்ள அந்த கோபத்தில் அந்த மேனேஜரால் அங்கே நிற்க கூட முடியல, இமீடியட்டாக ஸ்பாட்டே காலி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு இடத்த காலி பண்ணிட்டார். நான் உனக்கு பே பண்ண வேண்டியதை பே பண்ணிட்டேன், என் பையனை ஏன் என்ன பிடிச்சி வச்சிரு, என் பையன் மேலே எப்படி கை வைக்கலாம், எடு கையை. அவர் விலகுனதும் ரெண்டாவது டைமாக முன்னாடி ரொம்ப மீக்காகவும் மைல்டாகவும் அந்த அதே வார்த்தைகள், I am சாரிப்பா. இப்போ கொஞ்சம் சவுண்டாக போல்ட்டாக அழுகையாக உடஞ்சி வருது. அந்த பையன் நின்றுட்டு உடஞ்சி அழுகுறான். அவங்க அப்பா ரொம்ப வாட்டசாட்டமாக ஜெய்ஜாண்டிக்காக இருப்பார். அவர் குனிஞ்சு முட்டி போடுறாரு. முட்டி போட்டு ரெண்டு பேரும் ஒரே ஹைட்டுக்கு இருக்காங்க. இப்போ அந்த பையனை கட்டி பிடிக்கிறார். It's okay, அழுவாத அப்படின்னு சொல்கிறார். அந்த பையன் வந்து அவன் பிடிக்கப்பட்ட அந்த ஸ்ட்ராங் ஹோல்டு, அதில் ஏற்பட்ட அந்த பயம், தப்பு பண்ணிட்டோங்கிறது, அந்த நடுக்கத்துலேருந்து இன்னும் வெளி வரலை, அழுகுறான். இவர் கன்சோல் பண்ணுறாரு, கட்டி பிடிச்சி it's okay it's okay, அழுகாத, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவங்க அப்பா கட்டி பிடிக்க அந்த பையன் அப்பாவோட கழுத்தை கட்டி பிடிச்சிக்கிறான். அந்த பையனை அப்படியே தூக்கிட்டு எந்திரிக்கிறாரு. அவன் கண்ணெல்லாம் தொடச்சி விட்டு ஸ்டோரை விட்டு வெளியில் போயிடுறாங்க. அவங்கள்ட்ட இப்போ எதுவுமே இல்லை வாங்குறதுக்கு, இனிமேல் ஸ்டோரில் அவங்களுக்கு வேலை இல்லை. வெளில போகிறாங்க. அவர் கன்சோல் பண்ணிவிட்டு, இனிமேல் நான் சொன்ன பேச்சை கேளுப்பா, இதுமாரி இது பண்ணாதப்பா, சரிப்பா அப்படின்ட்டு போயிட்டுருக்குறாங்க. அந்த ஸ்ட்ரீட்டோட எண்ட் ஆஃப் the ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. அவங்க அப்படியே போயிட்டு இருக்கும்போது கிராஸ் பண்ணவர் அவங்க அப்பா அப்படியே நிற்கிறாரு. நின்று அந்த ஹாஸ்பிட்டல் வாசலில் ஏதோ இருக்கிறத படிக்கிறாரு. இதெல்லாம் வந்து இந்த பையனோட கண்டி ஸ்டேட்டஸ்லேருந்து அந்த பையன் டிஸ்கிரைப் பண்ணி எழுதியிருக்கு. ஏதோ படிச்சுட்டு நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்க்க வேண்டியிருக்கு, உள்ளே போயிட்டு போயிடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டு ரிசப்ஷனில் இருந்த அந்த நர்ஸுக்கிட்ட வந்து ஏதோ பேசுகிறாரு. இந்த பையன் அங்கே நிற்கிறான்.
அப்புறம் இவனை பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறார். அந்த அந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்து நீ இங்கேயே இரு, அப்பா வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் ஆகுது. அப்புறம் அப்பா வராரு. வந்ததும் அப்பா இப்போ வெளியில் வரும்போது அவர் கண்ணில் ஒரு சந்தோஷம் என்னால் பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்லி அந்த பையன் எழுதுறான். ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம், அதை என்னால் டிஸ்கிரைப் பண்ண முடியல. பையனை கூட்டிகிட்டு வெளியில் வந்துடுறாரு. அவரோட ஃபுல் ஹேண்டு ஜீன்ஸு ஷர்ட்டில் வந்து அவர் இறக்கி விட்டு மடித்து வச்சு இறக்கி விட்டுட்டு போகிறாரு. அப்போ அவங்க அப்பாவோட எல்போவில், இந்த எல்போவில் ஒரு பேட்ச் ஒட்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறான் அந்த பையன் எழுதுறான் அந்த டைரியில். என்னால் ஆல்மோஸ்ட் என்ன நடந்திருக்குன்னு கெஸ் பண்ண முடியுது, பட்டு எங்கள் அப்பாட்ட அதை கேட்க எனக்கு தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லி எழுதுறான். அப்படியே போகிறாங்க ரெண்டு பேரும். ஒரு ரெஸ்டாரண்ட்டு போயிட்டு அவங்க அப்பா அவனுக்கு வந்து டபுள் கோட்டட் சீஸ் பர்கர் வாங்கி கொடுத்தாராம் சாப்பிட்றதுக்கு. அந்த சர்வர் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டப்ப எனக்கு எதுவும் வேணான்னு எங்கள் அப்பா சொல்லிட்டாரு, என்னை சாப்பிட வச்சு அழகு பார்த்தாரு அப்படின்னு சொல்லி எழுதுறான். அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி வெளில வராங்க. ஒரு துணி கடைக்கு போயிட்டு ஒரு புது ட்ரெஸ் வாங்கி அந்த பையனுக்கு அவங்க அப்பா போட்டு விட்றாரு. ஸ்டில் அந்த பையனுக்கு வந்து மனசில் ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸுலேயே வந்து ட்ரையல் ரூமில், அந்த ட்ரெஸ்ஸு ஸ்டோரில் ட்ரையல் ரூமில் அந்த பையனுக்கு அந்த புது ட்ரெஸ்ஸை அவங்க அப்பாவே மாட்டி விட்றாரு. அவங்க அப்பாவே மாட்டி விட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. வீட்டில் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அடிக்கடி அவரோட எல்போவை அவர் தடவிக்கிட்டே இருக்கிறாரு. திரும்பவும் அந்த பையன் எழுதுறான், அங்கே ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்திருக்குன்னு என்னால் கெஸ் பண்ண முடியுது, ஆனால் அதை கேட்குறது எனக்கு தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி எழுதுறான். ஒரு பாயிண்டில் வந்து அப்பா அவரோட எல்போவை தடவுறத இந்த பையன் பார்த்துடுறான். இந்த பையன் பார்த்ததை அவங்க அப்பாவும் பார்த்துடுறாரு. அப்போ அந்த பையனால் அவருங்க எங்கள் அப்பாவை என் கண்ணுக்கு கண்ணாக என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி எழுதுறான். அதனால் நான் தலை குனிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறான். தலை குனிஞ்சுக்கிட்டப்ப இந்த டைம் திருப்பி சொல்கிறான், I am சாரிப்பா அப்படிங்கிறான். இப்போ அப்பா அடு உடஞ்சி அழுதுறாரு. ரெண்டு பேருக்குமே என்ன நடந்திருக்குன்னு தெரியுது. அப்பா சொல்கிறாரு, நான் இனிமேல் உன்னை விட்டுட்டு வேறு ஸ்டேட்டில் போய் வேலை செய்ய மாட்டேன், நான் உன் கூடயே இருந்துடுறேன், நீ என் கூடயே இரு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம். மூணு ஸ்டேட்மெண்ட். நான் உன் கூடயே இருந்துடுறேன், நீ என் கூடயே இரு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம்.
அப்போ அந்த பையன் அந்த கேள்வி கேட்டான், what made you to make this decision அப்படின்ட்டு. நீங்கள் இந்த முடிவு ஏன்பா எடுத்தீங்கன்னு கேட்குறான். அப்போ அப்பா சொல்கிறாரு, அந்த ரெண்டு வார்த்தைகள் தான்ப்பா அப்படின்ட்டு. என்ன ரெண்டு வார்த்தைகள்? I am sorry. இந்த ரெண்டு வார்த்தை அப்பா உடச்சிருக்கு. நான் உன் கூட இருந்துடுறேன், நீ என் கூட இரு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம். அந்த டைரியில் கடைசியில் அந்த பையன் எழுதியிருக்கிறான், எங்கள் அப்பா கொடுத்த வார்த்தை நிறைவேற்றினாரு, அவர் சாவர வரைக்கும் என் கூட தான் இருந்தார், அவர் என்னை விட்டு போகல அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறான். கடைசி ரெண்டு லைன், அந்த நிகழ்ச்சியோட கடைசி ரெண்டு லைன் கேபிட்டல் லெட்டரில் எழுதியிருக்கான். இங்கிலீஷில் கேபிட்டல் லெட்டரில் எழுதியிருக்கு. நான் அன்னைக்கு சாப்பிட்ட அந்த பர்கர் வந்து பர்கர் இல்லை, எங்கள் அப்பாவோட ரத்தம். அன்னைக்கு எங்கள் அப்பா எனக்கு போட்டு விட்ட புது ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு கிடையாது, எங்கள் அப்பாவோட ரத்தம். இதோட அந்த நிகழ்வு முடியுது. இதே சேம் கண்டிஷனில் நம்ம இருக்கிறோம். நம்ம அப்பா ஏசப்பா இதெல்லாம் செய்யாதன்னு இதெல்லாம் சொன்னாரோ எல்லாத்தையும் நம்ம மீறிட்டோம். நம்மளை நம்பி நம்மள்கிட்ட கொடுக்கப்பட்டதெல்லாம் நம்ம இழந்துட்டோம். வேற மாதிரி சொல்லணும்னா போட்டு உடச்சி நொறுக்கிட்டோம். நம்ம நொறுக்குனதை சரி பண்ணுறதுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். நமக்காக காயங்களை அவர் சுமந்து கொண்டார். இறுதியா அவர் நம்ம கூடவே இருக்கிறதுக்காக, இது என் உடல், இதை உண்ணுங்கள்னாரு, இது என் ரத்தம், இதை பானமாக அருந்துங்கள் இருக்கிறாரு. அதே இயேசு கிறிஸ்து இன்னைக்கு நம்ம முன்னாடி இதோ நற்கருணை ஆண்டவராக இருக்கிறார். நமக்காக அவர் பிரைஸ் எல்லாம் பே பண்ணிட்டாரு நம்ம செஞ்ச குற்றங்களுக்காக.
ஆனால் அந்த ஸ்டோர் மேனேஜரோட புடி அந்த பையன் மேலே ஸ்ட்ராங்காக இருந்தது மாதிரி சாத்தானோட புடி இன்னமும் நம்ம மேலே ஸ்ட்ராங்காக இருக்குது. காரணம், நம்ம அப்பாட்ட போய் இன்னும் சொல்லலை, I am sorry, I am சாரிப்பான்னு நம்ம கேட்டாக்கும் கடவுளோட கோபம் பேய் மேலே திரும்பிடும். நம்ம பாவ மன்னிப்பு கேட்கல, I am சாரிப்பான்னு சொல்லலைன்னா என்ன ஆகும்னா, ஆண்டவர் வேதத்தில் சொல்லியிருக்கிறாரு, நீ வழியிலேயே உனக்கு எதிராக உள்ள குற்றத்திற்காக சமாதானமாகிக் கொள், இல்லைன்னா நீ ஜட்ஜுக்கிட்ட மாட்டி தண்டனைக்கு உட்படுவாய்ங்கிறார். ஆண்டவர் தான் நமக்காக எல்லாத்தையும் ப்ரைஸ் எல்லாம் பே பண்ணி முடிச்சிட்டாரே, இனிமேல் நம்ம பாட்டுக்கு ஜாலியாக இருக்கலாம், இதுக்கப்புறம் கூட எவ்வளோ வேணாலும் பாவம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தப்பான எண்ணம். அவர் ப்ரைஸ் அவர் ப்ரைஸை பே பண்ணது நமக்கு பே பண்ணல, வேற ஏதோ ஒரு இடத்துல பே பண்ணியிருக்கிறார். ஆனால் நமக்காக பே பண்ணார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதை நம்ம சுதந்திரித்து கொள்ள வேண்டும்.